இந்தியர்கள் பலரும் வெளிநாடுகளில் கடத்தப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும், 2021லேருந்து 2025க்குள்ள எத்தனை இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கடந்த காலங்களில் மட்டும் அமெரிக்காலையும் சவுதி அரேபியாவில் மட்டும்தான் பல இந்தியர்கள் கடத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த வருடம், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய 2025ல மட்டும் 7000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் சவுதி அரேபியாவில் கடத்தப்பட்டிருக்கிறதா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கீர்த்தி வர்தா சிங் சொல்லியிருக்காங்க. இந்திய அமைச்சகப்படி 2021லேருந்து 2025க்குள்ள 46,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க. 2021லேருந்து 2025க்குள்ள அமெரிக்கால 7000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்தியர்கள் அங்கே போயிட்டு வீட்டு வேலைக்காகவோ, ஓட்டுநராகவோ, கொத்தனாராகவோ இந்த மாதிரி பல வேலைகளுக்காக தான் வெளிநாட்டுக்கு போறாங்க. இந்திய மதிப்பை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சம்பளம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குமா, அதனாலதான் இந்தியர்கள் வெளிநாடுகளில் போயிட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. வங்கதேசத்தை விட இந்தியர்கள் தான் அதிகமான நபர் சவுதி அரேபியால வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்தியர்கள் பலரும் அங்கு கடத்தப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதற்கான காரணத்தை பத்தி இந்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளிநாடுகள்ல இந்தியர்கள் காவல்ல வைக்கப்படுறதுக்கும் நாடு கடத்தப்படுவதற்கும் பல காரணங்கள் இருக்கிறதாகவும், விசா அல்லது குடியிருப்பு அட்டை காலாவதியான பிறகும் தங்கி இருக்கிறது, பணி அனுமதியின்றி பணியாற்றுவது, தொழிலாளர் விதிகளை மீறுறது, வேலை தருபவரை வந்து தப்பி செல்றது, சிவில் அல்லது கிரிமினல் வழக்குகளை எதிர்கொள்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இதுல அடங்குறதா கீர்த்திவர்தன் சிங் எழுத்துப்பூர்வமா பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.